மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து பெனஞ்சி அடுப்பு போடுறேன். களி கிண்டக்குள்ள தேக்ஸா வச்சா அடுப்பெல்லாம் புட்டுக்கிட்டு போயிடும். அதனால சரி பண்ணுறேன். மண் போட்டு பூசினா நின்றுக்கும். இப்படி அள்ளி போட்டு பூசணும். சாயந்தரமா களி செஞ்சு கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். அந்த காலத்துல தான் களி செஞ்சு சாப்பிட்டோம். இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்றதில்ல களி. ஏதோ டெய்லியும் செய்ய முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும். அதனால செய்கிறேன். இப்போ தேக்ஸை வச்சு பார்க்குறேன், கரெக்டாக இருக்குதான்னு, அடுப்பு சரியா இருக்குதான்னு பார்க்குறேன். சரியா போச்சா? ம், அழகா இருக்குதா? காஞ்சிருச்சு, அடுப்பு காஞ்சிருச்சு. சாணி எடுத்துட்டு வந்து சாணியாக பூசுறேன்.